இந்த பேசும் விதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறைய விஷயம் சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டம்மா இருப்பாங்க, அதாவது நம்மளுடைய மனைவியோ அல்லது கணவனோ இருப்பாங்க. ரொம்ப சிம்பிள், அவங்கக்கிட்ட நீ இருக்கிறதுனால தான்மா எனக்கு பல டென்ஷன்லேருந்து நிம்மதி, நீ நீ இந்த வேலையெல்லாம் நீ கவனிச்சிக்கிறது எனக்கு எவ்வளோ பெரிய சுமையை வந்து இறக்கி வச்சிருக்கிற மாதிரி இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசிட்டு அதுக்கப்புறம் வேணா நாளைக்கு இந்த பேங்க்குக்கும் கொஞ்சம் போயிட்டு வந்துட முடியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க மறுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி குழந்தைங்ககிட்டையும் அப்படி தான். என்ன நான் பார்த்ததுலேயேம்மா நீ ஓரளவு உன்னுடைய ஒர்க்கை வந்து பர்ஃபெக்டாக செய்கிற, இன்னும் கொஞ்சம் இந்த விஷயத்தை நீ சேர்த்துக்கிட்டேன்னா இன்னும் நீ கொஞ்சம் பர்ஃபெக்டாக வருவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நீ 7வது ரேங்க் வந்துட்டம்மா, 6வது ரேங்க் வந்துட்ட, 5வது ரேங்க் வந்துட்ட, ஆனால் இன்னும் கொஞ்சம் நீ பர்ஃபெக்டாக இருந்தேன்னா, இன்னும் கொஞ்சம் நீ முயற்சி பண்ணேன்னா நீ செகண்ட் ரேங்க் தேர்ட் ரேங்க் கூட வரலாம், உன்னால் முடியாது இல்லை உன்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்க்குற விஷயத்தை அவங்க செய்ய வைக்கணுங்கிறப்ப நம்ம அதுக்குரிய மரியாதையை கொடுத்து நம்ம பேசும்பொழுது அது தானாக நடக்கும் அப்படிங்கிறது. நன்றி.